மறுபடியும் தமிழில் விளக்குவோம். இந்த படம் ஒரு சட்ட அறிவித்தலை காட்டுகிறது. இது ஒரு நீதிமன்ற வழக்கில் எதிராளருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் ஓ சினைப்பு நோ முப்பத்தொன்பதின் கீழ் இருபதாயிரத்து இருநூற்று பதினைந்து என்ற வழக்கின் கீழ் ஐ ஏ நோ பதினான்கின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு என்ற குறிப்பிட்ட விண்ணப்பத்திற்கு தொடர்புடையது. அறிவித்தலின் முக்கிய விவரங்கள்: வழக்கு எண்கள் ஐ ஏ நோ பதினான்கின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் ஓ சினைப்பு நோ முப்பத்தொன்பதின் கீழ் இருபதாயிரத்து இருநூற்று பதினைந்து. தரப்புகள்: மனுதாரர், வழக்கு தொடர்ந்தவர் மற்றும் எதிர்ப்பவர், வழக்கு எதிர்த்தவர். விண்ணப்பம்: இந்த அறிவித்தல் பெரிய வழக்கின் கீழ் ஒரு குறிப்பிட்ட விண்ணப்பத்திற்கு ஐ ஏ நோ பதினான்கின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தொடர்புடையது. காலக்கெடு: எதிர்ப்பவர் இந்த விண்ணப்பத்திற்கு செப்டம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று காலை பத்து மணிக்குள் பதிலளிக்க வேண்டும். பதிலளிக்கும் முறை: பதிலை நேரில் அல்லது வழக்கறிஞர் மூலம் அளிக்கலாம். பதிலளிக்க தவறினால் விளைவு: எதிர்ப்பவர் பதிலளிக்க தவறினால் நீதிமன்றம் வழக்கை தொடர்ந்து மனுதாரருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கலாம். இது அறிவித்தலின் சுருக்கம் மட்டுமே. வழக்கின் சூழலை பொறுத்து குறிப்பிட்ட விவரங்கள் மாறுபடலாம். இந்த சட்ட அறிவித்தல் குறித்து மேலும் கேள்விகள் இருந்தால் சட்ட நிபுணரை தொடர்பு கொள்ளுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது.